Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. Vaikasi விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானை எப்படி எளிமையாக வீட்டிலேயே நான் வழிபாடு செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அழகாக மாக்கோலம் போட்டுட்டு எப்பவும் போல் முதல்ல உருளிலேருந்து ஆரம்பிக்கிறேங்க. உருளியில் சுத்தமான தண்ணி விட்டு செம்பருத்தி இலை வைக்கிறேங்க. செல்வத்தை தரக்கூடிய இலை செம்பருத்தி இலை. நீங்கள் வந்து பூஜை அறையில் செம்பருத்தி செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதை இலையோ பூவோ உங்கள் பூஜை அறையில் வைக்கும்போது உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகுங்க. இப்போ வந்து செம்பருத்தி இலை வச்சு அதுக்கு நடுவில் பன்னீர் ரோஸ் வச்சு சம்பங்கி பூ அதோடு வந்து சாமந்தி பூ இதழ்களை வச்சு அலங்காரம் பண்ணி பூஜை அறையில் வச்சிடுறேங்க. வச்சுட்டு இன்றைக்கி வந்து முருகப்பெருமான் வேலு அதோட மகாலட்சுமி தாயார் ஸ்படிக எந்திரம் இதுக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணிக்க போகிறேங்க. பொதுவாகவே புதன்கிழமையில் பெருமாளுக்கு உகந்த நாள். அதோட வைகாசி விசாகம் வந்திருக்குங்க. பெருமாள் சிலை எதுவும் என்கிட்ட இல்லை அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாரை நான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணிக்க போகிறேங்க. இப்போ உருளியை ரெடி பண்ணி அழகாக எடுத்து வச்சுட்டேங்க. எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் வைகாசி மாதத்தில் வர விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடும் நாள். இந்த நாளை தான் நம்ம வைகாசி விசாக திருநாளாக கொண்டாடுறாங்க. முருகப்பெருமானை அருளை பெற வேண்டும், வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறணும் அப்படின்றவங்க இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருப்பதை போல வைகாசி விசாக விரதம் இருப்பதற்கும் வழிமுறைகள் இருக்குங்க. இப்போ பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு இப்போ நிலவாசலில் ஒரு தீபமோ இல்லை ஒரு ஊதுவத்தியோ கப் சாம்பிராணியோ ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் வந்து எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க அபிஷேகமே பண்ண ஆரம்பிக்கணும். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் இப்போ அபிஷேக தண்ணீர் நிறைஞ்சிச்சு அப்படின்னா அதை எடுத்து ஊற்றிக்கிறதுக்கு தனியாக ஒரு பக்கெட்டோ இல்லை எந்த பாத்திரமோ அது எல்லாமே பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கணுங்க. அபிஷேகம் பண்ண உட்காந்துட்டு அடிக்கடிக்கு எந்திரிக்கிறத வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எப்பவும் போல் முதல்ல பால் அபிஷேகம் பண்ணுறேங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. நம்ம சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணால் கூட போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுத்தமான தண்ணியை நம்ம கங்கா நீராக நினச்சிட்டு நம்ம அபிஷேகம் பண்ணாலே கூட போதுன்றாங்க. ஒரு சிலர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க, வந்து பேக்கெட் பால் வந்து அபிஷேகம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி. நமக்கு வேறு வழி கிடையாதுங்க. இப்போது எனக்கு பசும்பால் கிடைக்காத பட்சத்தில் நான் பேக்கெட் பாலை தாங்க வச்சு அபிஷேகம் பண்ணிக்கிறேன். அந்த பேக்கெட் பாலில் தண்ணியெல்லாம் ஊற்றாமல் வெறும் பால் மட்டும் ஒரு கிளாஸ் எடுத்து அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பூ வச்சு நம்ம தீபதூப ஆராதனை காமிச்சு இப்போ பால் அபிஷேகம் பண்ணோம், அதற்கான பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட நம்ம முருகப்பெருமான்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் வேல்கிட்டையும் நம்ம வந்து அந்த ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கிக்கணுங்க. ஒவ்வொரு அபிஷேகத்திற்கான பலனையும் நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை காமிக்கணுங்க.
அதுக்கடுத்து வந்து சந்தன அபிஷேகமும் கடைசியில் வந்து பன்னீர் அபிஷேகமும் 3 அபிஷேகம் தாங்க இன்றைக்கி பண்ணிக்கிறேன். வைகாசி விசாகத்தன்னைக்கு அன்னைக்கு ஃபுல்லாகவே நம்ம விரதம் இருக்கலாம். அப்படி ஃபுல்லாகவே விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான உணவுகளை எடுத்துக்கலாங்க. வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு கூட இப்போ 3 வேளையும் சாப்பிட்டுட்டு வழிபாடு மட்டும் செஞ்சு முருகப்பெருமானை மனசார நினச்சி வழிபட்டால் கூட அவரோட அருளாசி அப்படின்றது பரிபூரணமாக கிடைக்குங்க. விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரம் அப்படின்றதுனால விசாக நட்சத்திரத்தில் அவதரித்த முருகனையும் ஞான பண்டிதன் அப்படின்னு நாம் அழைக்கிறோங்க. வைகாசி விசாகத்தன்று எந்த முறையில் முருகனை வழிபட வேண்டும் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணுங்க. முதல்ல வைகாசி விசாகம், விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதாரம் செய்ததாக சொல்லப்பட்டதுனால இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே முருகனை வழிபட்டால் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் அருளும் சேர்த்தே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணமும் உண்டுங்க. சிவபெருமானுக்கு சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் அப்படின்ற 5 முகங்கள் உண்டுங்க. இதை வந்து பஞ்ச முகங்கள் அல்லது பஞ்சானனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 5 முகங்களுடன் ஆறாவதாக அதோ முகம் அப்படின்ற முகம் வெளிப்பட்டு இந்த 6 முகங்களின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து தோன்றியவர் ஆறுமுகம். அதோ முகமான ஆறாவது எப்போதும் மறைந்தே இருக்குங்க. இந்த ஆறாவது முகத்தின் சக்தியாக அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வருகிறாங்க. அதனாலேயே முருகப்பெருமானை வணங்கினால் சிவன் மற்றும் பார்வதியையும் வணங்கிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. விசாகன் அப்படின்றாலே மயில் மீது வருபவன் அப்படின்ற பொருளுங்க. மயில் மீது வந்து பக்தர்களின் பிரச்சனைகளை துன்பங்களை போக்கக்கூடியவர் முருகப்பெருமான். இப்போ வந்து பன்னீர் அபிஷேகம் செய்யறதுக்கு மட்டும் தனியாக ஒரு தட்டு எடுத்து தட்டில் வந்து அந்த பன்னீர் அபிஷேகம் செஞ்சு இந்த பன்னீரை எடுத்து வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு நம்ம மேலேயும் தெளிச்சுக்கலாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அந்த, அதாவது வந்து வீட்டை கிளென்சிங் பண்ணுற மாதிரி நம்மள நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரி இந்த அவங்க அபிஷேகம் பண்ண அந்த தண்ணீருக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. இப்போ பாலெல்லாம் நம்ம மேலே தெளிச்சிக்க முடியாது, வீடெல்லாம் தெளிக்க முடியாது அப்படின்றதுனால சந்தனமும் வீடு ஃபுல்லாக தெளிக்க முடியாது. ஆனால் பன்னீரை வீடு ஃபுல்லாக தெளிக்கும் போது நல்ல ஒரு வாசம் இருக்கும். வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்திகள்லாம் போயிடும். நம்மளை நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரி நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் தலையில் தெளிச்சுட்டு வீடு ஃபுல்லாக மூளை முடுக்கெல்லாம் நல்லா தெளித்து விட்டுடலாங்க. மிச்சம் மீதி இருந்தது அப்படின்னா அதை வந்து செடியில் கால்படாத இடத்துல இப்போ அபிஷேகம் பண்ண தண்ணியெல்லாம் எங்கே ஊற்றுவோமோ அங்கே ஊற்றிடலாம். நான் வந்து கீழே தொட்டியில் செடிங்க வச்சுருக்கேங்க. இது வந்து கீழே கால்படாத இடத்துல ஊற்றணும் அப்படின்றதுனால அந்த தொட்டியில் எதுவுமே நான் ஊற்றிடுவேங்க. இந்த அபிஷேக தண்ணீர், அதுக்கப்புறம் நம்ம வைக்கிற பஞ்ச பாத்திரத்தில் வைக்கிற தண்ணீர், உருளியில் வைக்கிற தண்ணீர், இதெல்லாம் எதுவுமே கீழே செடிகளுக்கு தாங்க ஊற்றுவேன். இப்போ எல்லாருக்குமே இது வாய்ப்பில்லாத பட்சத்தில் இப்போது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, செடியே இல்லை, நாங்கள் என்ன செய்யுது அப்படின்னா யாருமே மனுஷன் காலடி படாத இடத்துல ஒரு மரம் இருந்ததுன்னா அந்த மரத்துக்கு கீழே நீங்கள் ஊற்றிடலாங்க.
அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக தொடச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. எப்போதும் போல தான் அபிஷேகம் பண்ணி முடித்தோடனே கொஞ்சம் வாசனை பொருட்கள் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் போட்டுடுறது சிறப்பான பலனை தரும். நான் வந்து இந்த ஜவ்வாது அத்தரன்னு ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேங்க. நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதை வந்து எல்லாருக்கும் போட்டு விட்டுட்டு சந்தனம் குங்குமம், அந்த சந்தனம் குங்குமம் வைக்கிறதுலையும் கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நல்ல ஒரு வாசம் இருக்கும். நல்ல வாசம் எங்கே இருக்கும் அந்த இடத்துல தெய்வங்களுடைய சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு இப்போ மகாலட்சுமி தாயாரை அவங்களுக்குரிய இடத்துல வச்சிடுறேங்க. அதே போல் முருகப்பெருமானையும் வேலையும் வச்சுட்டு இன்றைக்கி வந்து வெத்தலை தீபம் எப்பவும் போல தாங்க. செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் ஏற்றிக்கிட்டேன். இன்றைக்கும் வெத்தலை தீபம். செவ்வாய்க்கிழமை வந்து 6 வெத்தலை வச்சு ஒரு தீபம் ஏற்றினேன். இன்றைக்கி வந்து 6 வெத்தலையும் 6 தீபமும், முருகருக்கு 6 முகங்கள் அப்படின்ற மாதிரி 6 தீபம் ஏற்றுறது சிறப்பான பலனை தருங்க. கோடை காலத்தின் நிறைவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் வருவதே வைகாசி மாதம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை வாட்டி வதைக்கும் பலவிதமான துன்பங்களை போக்கி வாழ்க்கையில் குளுமை தரக்கூடிய விரதம் இந்த வைகாசி விரதம். குறிப்பாக குழந்தை இல்லாதவங்க, கணவன் மனைவிக்குள்ள தீராத பிரச்சனை இருக்கிறவங்க, தொழில், வியாபாரம், வேலை அப்படின்னு வாழ்க்கையில் எதிலுமே எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படின்றவங்க வைகாசி விசாகத்தில் விரதம் இருந்தால் நிச்சயமாக அந்த குறை தீருங்க. எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனிடம் முறையிட்டால் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இப்போ முருகப்பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் முல்லை பூவால் எனக்கு அலங்காரம் பண்ணியிருக்கிறேங்க. ஏதாவது ஒரு வாசனை பூ வைக்கணும். அந்த விதத்தில் செவ்வரளி வைக்கிறது ரொம்ப விசேஷம். செவ்வரளி இல்லாத பட்சத்தில் மல்லி, முல்லை, பன்னீர் ரோஸ் கூட நல்ல வாசமான ஒரு ரோஸ் தாங்க. அதை வச்சுட்டு அலங்காரம் பண்ணி அவங்கள உட்கார வச்சுட்டு இப்போ வந்து வெத்தலை தீபம் ஏற்றுறதுக்காக 6 வெத்தலை அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக கழுவிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுருக்கேங்க. வச்சுட்டு 6 மண் அகல் விளக்கு அதையும் சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றுறது நமக்கு விசேஷமான பலனை தருங்க. நெய்னா வந்து ஒரு சிலர் கேட்குறீங்க, இப்போ தீபத்திற்காக கோயிலெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா நெய்யும் சொல்லி ஒன்று, அந்த நெய்யை வந்து எந்த ஒரு வழிபாட்டுக்கும் தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. சுத்தமான பசுநெய், இப்போ எல்லாருக்குமே சுத்தமான பசுநெய் கிடைக்குதான்னா கிடைக்கிறது இல்லைங்க. இப்போது கிராமத்தில் இருக்கிறீங்க, பசுமாடெல்லாம் வச்சுருக்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க ஒருவேளை நமக்கு சுத்தமான நெய் கொடுக்கலாம். இப்போ சிட்டியில் இருக்கிறவங்க கடையில் இருக்கிற நெய்யை தான் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த நெய்யில் வந்து 100% சுத்தமான நெய் அப்படின்னு எந்த நெய்யுமே சொல்ல முடியலைங்க. கொஞ்சம் பிராண்டடான நெய் வாங்கினோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு 50% நெய் இருக்கும். ஆனால் கோயிலில் விற்கிறது வந்து கண்டிப்பாக அது நெய் தீபம் சொல்லி விற்கிறது நெய் தீபம் கிடையாதுங்க. அதுக்கு நீங்கள் வீட்டில் இருந்தே நெய்யை எடுத்துகிட்டு போயிட்டு கூட தீபம் ஏற்றலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிடலாங்க. இன்றைக்கி வந்து நெய் உதயகிருஷ்ணா நெய் தாங்க. முதல்ல வந்து ரொம்ப கட்டியாயிட்டு இருந்தது, கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி அதுக்கப்புறம் இப்போ தீபம் ஏற்றுறதுக்கு 6 அகல் விளக்குலையும் நெய் விட்டுக்கிறேங்க. சிவப்பு கலர் திரி, முருகப்பெருமானுக்கு பிடித்த நிறம் சிவப்பு அப்படின்றதுனால சிவப்பு கலர் திரி போட்டுக்கிறது விசேஷம். இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து பஞ்சு திரி கூட போட்டுக்கலாங்க. இந்த சிவப்பு கலர் திரி, மஞ்சள் கலர் திரி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நம்ம பஞ்சு வாங்கிட்டு வந்து கூட திரியாக திரித்து கொஞ்சம் பன்னீர் கொஞ்சம் மஞ்சள் மிக்ஸ் பண்ணி மஞ்சள் கலர் தெரியும். கொஞ்சம் குங்குமம் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா பன்னீரில் சிவப்பு கலர் தெரியும், நமக்கு கிடச்சிடுங்க. டைம் இருக்கிறவங்க இதை பண்ணலாம், இல்லாதவங்க கடையில் கூட வாங்கிக்கலாங்க. இப்போ 6 தீபத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒவ்வொரு தீபத்தையும் ஏற்றிக்கிறேங்க. இந்த தீபம் ஏற்றும் போது முருகப்பெருமானோட கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை படிக்கலாம். தெரியாதவங்க நீங்கள் யூடியூப்பில் கூட போட்டு விட்டுடலாங்க. ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வர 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 உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே ஏறுமுகம் தாங்க. அதோட அகத்தியர் மகாமுனிவர் அருளிய ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே என் வாழ்விலும் மனதிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா, இந்த மந்திரத்தையும் சொல்லலாங்க. எந்த மந்திரமும் தெரியாது அப்படின்றவங்க முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே போதுங்க. ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லலாங்க. இப்போ வந்து எளிமையான நெய்வேத்தியங்கள் தாங்க. ஏலக்காய் தட்டி போட்ட பால், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், துவரம் பருப்பு வச்சுருக்குறேங்க. அதோடு வந்து சுக்கு வச்சுருக்குறேங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிகுந்த தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம துவரம் பருப்பு, சுக்கு, அதோடு வந்து நாட்டு சக்கரை, வெல்லம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வைக்கலாங்க. இந்த 3 பொருள் வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் வச்சுட்டு முருகப்பெருமானை நினச்சி கந்த சஷ்டி கவசமும் அதோட வந்து வேல்மாறலும். எனக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் ஓரளவுக்கு தெரியுங்க, ஆனால் வேல்மாறல் தெரியாது. அதனால் யூடியூப்பில் போட்டு அதை சொல்லிக்கிட்டே நான் வந்து பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு என்னுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சிட்ருக்காங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சுருக்கிறேன். அதை வந்து 2ஆக கட் பண்ணி நிலவாசலில் 2 பக்கமாக வச்சுருவாங்க. பொதுவாக வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இதை செய்வேன். இன்றைக்கி ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்றதுனால இன்றைக்கே மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சுட்டு நம்ம வைக்கிறோங்க. எலுமிச்சை பழத்தை அப்படியே வைக்கிறதுக்கும் நம்ம பூஜை செஞ்சுட்டு வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோயில் அம்மன் பாதத்தில் வச்சுட்டு எடுத்துன்னு வந்து வைக்கும்போது அதுக்கு இன்னுமே சக்தி அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்து நெய்வேத்தியமும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு பூஜை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. முடியும் அப்படின்னா கோயிலுக்கு 2 வேளையும் போகிறது ரொம்ப விசேஷம். உங்கள் பக்கத்துலேயே முருகர் கோயில் இருந்ததுன்னா காலையிலும் ஒரு தரம் போயிட்டு வரலாம். நம்ம வீட்டில் பூஜை பண்ணிட்டும் ஒரு தரம் போயிட்டு வரலாங்க. எனக்கு பக்கத்தில் வந்து விநாயகர் கோயில் தான் இருக்குது அப்படின்றதுனால முருகர் கோயில் இல்லைங்க. ஐயர் வந்து அந்த பூஜையை பண்ணி முடிச்சுட்டு போயிடுவார். அதனால் என்னால் கோயிலுக்கு போக முடியலைங்க. வீட்லேயே எளிமையான முறையில் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. கந்தகுரு கவசம், திருப்புகழ் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், கந்தர் அலங்காரம் படிக்கலாம். வேல்மாறல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதிகம் அப்படின்னா வேல்மாறலுங்க. வேல்மாறலை ஒரு நாளைக்கு ஒரு தரமாவது படிக்கணும், இல்லைன்னா கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமுமே கேட்க முடியாதவங்க செவ்வாய்க்கிழமையில இந்த மாதிரி முருகருக்குரிய தினங்களை விசேஷமான நாட்களை கேட்கறது இன்னும் விசேஷமான பலனை தருங்க. இன்னைக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என்னுடைய விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. வைகாசி விசாகத்தன்று கோடை காலத்தில் குளிர்ச்சியை தரக்கூடிய நீர்மோர், பானகம், கொடை, விசிறி, செருப்பு போன்ற பொருட்களை இல்லாதவங்களுக்கு தானமாக வழங்கலாங்க. அன்றைய தினம் மற்றவங்களுக்கு அன்னதானம் வழங்குவதும் முருகனோட மனசை குளிர செய்யுங்க.
இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.